ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் சம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த சம்மை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சில ஃபார்முலாஸ் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஓகேவா? ட்ரெயின் சம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில ஃபார்முலா. ஓகேவா? ஸோ அந்த டிஸ்டன்ஸ் ஃபார்முலா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அது அதுக்கு டிஸ்டன்ஸை மாற்றக்கூடிய அந்த ஃபார்முலாவை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு. ஓகேவா? ஸோ ஸ்பீடுக்கான formula speed S is equal to என்னது? டிஸ்டன்ஸ் டிவைடட் பை டைம். ஓகேவா? Distance divided by time. So இந்த ஃபார்முலா வந்து நம்ம மெயினாக கற்றுக்கணும். ஓகேவா? வேகம். ஓகேவா? ஸோ ஸ்பீடு என்னென்னு சொல்கிறோம், வேகம் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் என்னது? தொலைவு அல்லது நீளம், எது வேணாலும் வச்சுக்கலாம், எல்லாம் ஒன்று தான். தொலைவு பை நேரம் அல்லது காலம், எது வேணாலும் வச்சுக்கோங்க. ஓகேவா? வேகம் ஈக்குவல் டு தொலைவு பை நேரம் அல்லது speed equal to distance by time. ஓகேவா? ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சரி, இந்த தொலைவுக்கான அலகு யூனிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர். ஓகேவா? அப்படின்னு சொல்லலாம் அல்லது மீட்டர்னு சொல்லலாம். டிவைடட் பை இந்த நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அலகு அல்லது யூனிட் என்னன்னு சொல்லலாம், ஹவர்னு சொல்லலாம், ஹவர்னு சொல்லலாம் அல்லது மினிட்னு சொல்லலாம் அல்லது செகண்ட்ஸில் சொல்லலாம், எதில் வேணாலும் சொல்லலாம். ஓகேவா? ஸோ கிலோமீட்டர் பை ஹவர்னு சொல்லலாம், மீட்டர் பை செகண்ட்ஸ்னு சொல்லலாம், மினிட்ஸ்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அதனால் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அலகு. டிஸ்டன்ஸினுடைய அலகுன்னா கிலோமீட்டர் மீட்டர் சொல்லலாம். அதேமாதிரி நேரத்தினுடைய அலகுனா ஹவரில் சொல்லலாம், மினிட்டில் சொல்லலாம், செகண்ட்ஸில் சொல்லலாம். ஓகேவா? ஸோ அது எப்படின்னா கிலோமீட்டர் பர் ஹவர்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா மீட்டர் பர் செகண்ட்ஸ்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனால் மோஸ்ட்லி ஆன்சர் நம்ம எதில் சொல்லலாம், மீட்டர் பர் செகண்டில். ஓகேவா? ஸோ மாற்றக்கூடிய மாற்ற தெரியணும். ஓகேவா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒன். சரி, ஓகே, இந்த சம்மில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். ஒரு ரயில் மணிக்கு நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. அதன் வேகம் மீட்டர் பை நொடியில் மீட்டர் பர் செகண்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, கிலோமீட்டர் பர் ஹவரில் கொடுத்துருக்குறாங்க. இந்த கிலோமீட்டர் பர் ஹவரை இந்த கிலோமீட்டர் பர் ஹவர். ஓகேவா? ஸோ ஒரு ரயில் மணிக்கு அப்படின்ட்டாங்க அப்படின்னா பெர் ஹவர்னு அர்த்தம். கிலோமீட்டர் பர் ஹவரை என்ன பண்ண சொல்லியிருக்கிறாங்க, மீட்டர் பர் ஹவராக மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. சரி, மீட்டர் பர் செகண்ட்ஸாக என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீட்டர் பர் செகண்டாக மாற்றணும் அப்படின்னா அங்கே கொடுத்துருக்கிற நம்பரை அஞ்சு பை பதினெட்டால் மல்டிப்ளை பண்ணால் போதும். ஓகேவா? அஞ்சு பை மல்டிப்ளை அஞ்சு பை பதினெட்டால் மல்டிப்ளை பண்ணால் இந்த கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா மீட்டர் பர் செகண்டாக மாறிடும். In case metre per second கொடுத்துட்டு கிலோமீட்டர் பர் செகண்டாக மாற்ற சொன்னாங்க அப்படின்னா அது அப்படியே தலைகீழ். ஓகேவா? ஸோ பதினெட்டு பை அஞ்சால் மல்டிப்ளை பண்ணால் போதும், நம்மளுக்கு இந்த மீட்டர் பர் செகண்ட் வந்து ஆயிரும், கிலோமீட்டர் பர் ஹவராக கன்வெர்ட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்கலாமா? இப்போ நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர் கொடுத்துருக்குறாங்க.
ஓகேவா? அந்த நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர் பர் வேகத்தை என்ன பண்ணிருக்கிறாங்க, மீட்டர் பர் செகண்டாக. அப்போ மீட்டர் பர் செகண்டாக்குள்ளே அஞ்சு பை பதினெட்டால் மல்டிப்ளை பண்ணால் போதும் நம்மளுக்கு. ஓகே, நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஒவ்வொரு பதினெட்டு பதினெட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு பதினெட்டு. ஓகேவா? ஸோ ஏழு பை எழுபது, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, இரநூத்து சாரி நூற்றி இருபத்தாறு சரியாக போச்சு ஏழால். அப்புறம் ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு மீட்டர் பர் செகண்டு. ஓகேவா? மீட்டர் பர் செகண்டால் நான் அஞ்சு பை பதினெட்டால் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பை பதினெட்டால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு மீட்டர் பர் செகண்டு கிடச்சிரும். அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மீட்டர் பர் செகண்ட்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகேவா? ஸோ முப்பத்தஞ்சு மீட்டர் பர் செகண்ட் எங்கே ஆப்ஷன் ஏவில் இருக்குது. ஓகேவா? So very simple. Okay, next sum பார்க்கலாம், புரியும். நெக்ஸ்ட் சம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு ரயில் நொடிக்கு, ஓகேவா? ஸோ இப்போ நொடிக்குன்னு சொல்லிட்டு இப்போ செகண்ட்ஸில் கொடுத்துட்டான். ஓகே, இப்போ என்ன பண்ணிட்டான், செகண்ட்ஸில் கொடுத்துட்டான். மு முப்பது மீட்டர். ஓகேவா? பர் இப்போ பாருங்கள் முப்பது மீட்டர் பர் செகண்ட்ஸ். இந்த நொடி பாருங்கள், இங்கே பர் செகண்ட்ஸ்னு அர்த்தம். வேகத்தில் செல்கிறது, அதன் வேகம் கிலோமீட்டர் பர் ஹவரில் கேட்குறான். ஓகேவா? ஸோ கிலோமீட்டர் பர் ஹவரில் கேட்கும்போது இப்போ நம்ம என்ன பண்ணோம், இதை ஈக்குவல் டு முப்பது இன்ட்டு கிலோமீட்டர் பவர்னால் அப்படியே தலைகீழே. ஓகேவா? இன்வர்ஸில் போட்டுக்கோங்க, எயிட்டீன் பை ஃபைவ். ஓகேவா? இப்போ அடிக்கலாமா? ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சு முப்பது. ஓகே, மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும், அறுபது ஆறு எட்டு நாற்பத்தெட்டு. ஸோ நூற்றி எட்டு கிலோமீட்டர் பர் ஹார். ஓகேவா? நூற்றி எட்டு கிலோமீட்டர் பர் ஹார். ஓகே, எங்கே இருக்குது? ஆப்ஷன் சியில் இருக்குது. ரைட்டா? ஸோ இதனால் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சம்ஸ் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயுமே கேட்பான். ஓகேவா? ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ என்ன பண்ணிருக்கிறேன் அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் டைம் போகலாம். ஓகே, நெக்ஸ்ட் டைம் பாருங்கள். So very very important model. ஓகேவா? ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பாருங்கள். முந்நூறு மீட்டர் நீளமுள்ள, ஓகே, மீட்டரில் கொடுத்துருக்குறான். ஸோ சின்னதை நம்ம எப்பயுமே எந்த மாற்றமும் பண்ண தேவையில்ல. ரைட்டா? முந்நூறு மீட்டர் நீளமுள்ள ஒரு ரயிலானது மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்தில். ஸோ அப்போ ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துட்டான். என்னென்ன தொண்ணூறு கிலோமீட்டர் பெர் ஹவர்னு என்ன பண்ணிட்டான், கொடுத்துட்டான். ரைட்டா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீட்டருக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்பயுமே இந்த கிலோமீட்டர் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், மீட்டருக்கு மாற்றிக்கலாம். ஸோ மீட்டருக்குள்ளே என்னது தொண்ணூறு இன்ட்டு அஞ்சு பை பதினெட்டால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு தீர்ந்தது. ரைட்டா? மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு ஆன்சரு கிடச்சிரும். ரைட்டா? சரி, இப்போ அடிக்கும் பார்க்கலாம். அடித்தா என்ன ஆகும், ஒம்பது ரெண்டு பதினெட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு. ஸோ இது ஒம்பதால் அடிக்கலாம். ஒரு ஒம்பது ஒம்பது, ஐ ஒம்பது நாற்பத்தஞ்சு. அஞ்சால் பார்த்தீங்கன்னா ஐ அஞ்சு இருபத்தஞ்சி மீட்டர் பர் ஹவர் நம்மளுக்கு, சாரி மீட்டர் பர் செகண்ட்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ இருபத்தஞ்சி. ரைட்டா? இப்போ எனில் அந்த ரயிலானது ஒரு மின்கம்பத்தையோ அல்லது மரத்தையோ கடக்கும் நேரம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நேரம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நேரம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸுக்கார ஃபார்முலா தெரியும். சாரி ஸ்பீடுக்கான ஃபார்முலா தெரியும். ஓகேவா? வேகம் ஈக்குவல் டு வேகம் ஈக்குவல் டு நான் என்ன சொல்லியிருக்கிறேன்? தொலைவு பை நேரம்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? தொலைவு பை நேரம்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ அவன் என்ன கேட்குறான்? நேரம் கேட்குறான். அப்போ நேரத்தை தான் கொண்டு வந்துருங்க, வேகத்தை இந்தான்னு கொண்டு போயிருங்க. ஓகேவா? அப்போ நேரம் ஈக்குவல் தொலைவு பை இந்த வேகம் கீழே வந்துடும். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ நம்ம போடலாமா? இப்போ நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ தொலைவு என்னன்னு சொல்லி கொடுத்துருக்குறான், முந்நூறு மீட்டர். நீளம்னாலும் தொலைவுனாலும் ஒன்று தான், ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஓகேவா? ஸோ முந்நூறு, ஓகேவா, டிவைடட் பை இப்போ இதுக்கு வேகம் வேகம் நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? வேகம்னா ஸ்பீடு. ஸோ என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? இருபத்தஞ்சி. கரெக்டாக இப்போ அடித்தா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? அடிங்க, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, மீதி என்னது அஞ்சு. ஸோ ரெண்டு இருபத்தஞ்சி. ஓகேவா? பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு செகண்ட்ஸு. ஓகேவா? இதுதான் நம்மளுக்கான ஆன்சர். ஓகே ஓகே ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ பன்னெண்டு பன்னிரெண்டு செகண்ட்ஸ். ஓகே, டுவெல் செகண்ட்ஸ் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆன்சர். ஓகேவா? ஸோ வெரி சிம்பிள். ஓகேவா? அதனால் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ செகண்ட்ஸ் எப்படி சார் வந்துச்சு அப்படின்னா இதையும் கூட நான் போட்டு கட்டிடுறேன். ஸோ இது என்னது முந்நூறு மீட்டர்னு சொல்லிடுறோம். டிவைட் பை ஸ்பீடு நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? இருபத்தஞ்சி மீட்டர் பை செகண்ட்ஸ்ன்னு நான் கொடுக்குறேன். இருபத்தஞ்சி மீட்டர் பர் செகண்ட்ஸ்ன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதை அடித்தா என்ன ஆயிடுது? பன்னெண்டாயிடுது. ரைட்டா? இப்போ இதை அடிக்கணும். என்ன பண்ணோம்? மீட்டர் டிவைட் பை இது மேலே போணுச்சுன்னா என்ன ஆயிரும்? தலைகீழி பெருக்கிறேன், எஸ் பை எம்என் ஆயிரும். ஸோ எம்முக்கு எம்என் கேன்சல் ஆகி போச்சுன்னா மீதி என்ன இருக்குது? இங்கே பன்னெண்டு, இங்கே மீதி என்ன இருக்குது? செகண்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ டுவெல் செகண்ட்ஸ். ரைட்டா? Okay, next one is okay next time என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். ஒரு ரயில் மணிக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பர் வேகம். ஓகேவா? ஸோ அப்போ வேகம் ஸ்பீடு கொடுத்துட்டாங்க. ஸ்பீடு ஈக்குவல் டு என்னது? நூற்றி எண்பது கிலோமீட்டர் பர் ஹார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டான். ரைட்டா? இதை ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணிக்கணும்? இதை நம்ம வந்து மீட்டர் பர் ஹாருக்கு மாற்றிக்கணும். ஸோ அப்போ ஒன் எயிட்டி இன்ட்டு அது ஃபைவ் பை எயிட்டீன். ஓகேவா? ஸோ அடிச்சு கொடுத்தா என்ன ஆயிரும்? பத்து. ஸோ ஈக்குவல் டு என்னது? ஐம்பது. என்னது? ஐம்பது மீட்டர் பர் செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? ஐம்பது மீட்டர் பர் செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. ரைட்டா? சரி, இப்போ எனில் ஒரு மின்கம்பத்தை ஒம்பது நொடிகளில் கடக்கிறது எனில் ரயிலின் நீளம் என்ன? ஸோ தொலைவு கேட்குறாங்க. இப்போ நம்மளுக்கு தெரியும் ஸ்பீடு ஈக்குவல் டு என்னது? டிஸ்டன்ஸ் பை டைம்னு நம்மளுக்கு தெரியும். ரைட்டா? இப்போ நம்மளுக்கு என்னது? ஸ்பீடு கொடுத்துட்டாங்க. ஸ்பீடு கொடுத்துட்டாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நொடின்னு சொல்லி டைமிங் கொடுத்துட்டாங்க. இப்போ டிஸ்டன்ஸ் தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. தேர்ஃபோர் டிஸ்டன்ஸ் மட்டும் வேணுன்னா இது இருந்தாலும் முடிஞ்சினா பெருக்கல் ஆயிரும். ஸோ எஸ் இன்ட்டு டி ஆயிரும். அப்போ ஸ்பீடையும் டைமையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆயிரும்? ஆன்சரு கிடச்சிரும். ஓகேவா? Therefore D equal to S into T. ஓகேவா? ஸோ எஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஸ்பீடு என்னது? ஐம்பது. ஓகேவா? ஐம்பது metre per seconds into T என்னன்னு தெரியும். என்னது? நைனு செகண்ட்ஸு. ரைட்டா? அவ்வளோதான். ஸோ இந்த செகண்ட்ஸுக்கும் இந்த செகண்ட்ஸுக்கும் கேன்சல் ஆயிரும். மீதி பிறகு மீதி என்ன இருக்கும்? மீட்ரு மட்டும் அப்படியே இருக்கும். இந்த பிறகுனா ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு ஜீரோ. ஓகேவா? ஸோ நானூற்றி ஐம்பது மீட்டர். ஓகேவா? நானூற்றி ஐம்பது மீட்டர் அப்படிங்கிறதுக்கான ஆன்சர். ஸோ எங்கே இருக்குதுன்னா ஆப்ஷன் ஏவில் இருக்குது. ஓகேவா? So very simple. Next one.
ஓகே, நெக்ஸ்ட் சம் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி பாருங்கள். நூற்றி அறுபது மீட்டர் நீளமுள்ள ஓகே ஒரு ரயிலானது நிற்கும் நிற்கும் மனிதனை எட்டு நொடிகளில் கடக்கிறது. ஓகேவா? ஸோ மீட்டர்லேயே கொடுத்துட்டான், சின்னதுலேயே கொடுத்துட்டான், அதேமாதிரி நொடியில் கொடுத்துருக்குறான். எனில் ரயிலின் வேகம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறான். ஓகேவா? ஸோ நல்லா நம்மளுக்கு தெரியும் ரயிலின் வேகம் ஈக்குவல் என்னது? தொலைவு. ஓகேவா? ஸோ தொலைவு அதாவது டிஸ்டன்ஸு, அல்லது டிஸ்டன்ஸ் பை நேரம், டைம்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ தொலைவு என்னது? டைரெக்டாக தொலைவுங்கிறது நீளம்னாலும் ஒன்று தான். என்னது? நூற்றி அறுபது மீட்டர். ஓகேவா? அவன் டைரெக்டாக மீட்டர்லேயே கொடுத்துட்டான், சின்ன அளவுலேயே கொடுத்துட்டான், அதனால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். டிவைட் பை எவ்வளோ நொடியில் கணக்குது? எட்டு. ஓகேவா? ஸோ அடித்தா ரெண்டு. ஸோ அப்போ இருபது என்னது? இருபது மீட்டர் பர் செகண்ட்லேயே என்னது கிடக்குது. ஓகேவா? இது என்னது? நூற்றி அறுபதுங்கிறது தொலைவு, தொலைவினுடைய அலகு என்னது? மீட்டர் இங்கேயே கொடுத்துருக்குறான், போட்டாச்சு. அதேமாதிரி நொடிகள்னு கொடுத்துருக்குறாங்க, அதனால் எட்டுக்கு செகண்ட்ஸ் நான் இங்கே போட்டுக்கிட்டேன். ஓகேவா? ஸோ அப்போ இருபது மீட்டர் பர் செகண்ட்ஸு, இதுதான் ஆன்சரு. ரைட்டா? அதை பாருங்கள், இங்கே எங்கேயும் இல்லை. ஓகேவா? ஸோ என்ன பண்ணிருக்கிறான்னா மீட்டர் பர் செகண்ட்ஸு அவன் கிலோமீட்டர் பர் செகண்ட்ஸில் ஆன்சர் கொடுத்துருக்குறான். ஓகேவா? அப்போ இந்த இருபதை என்ன பண்ணணும்? கிலோமீட்டர் பர் செகண்ட்ஸுக்கு மாற்றினா என்ன பண்ணணும்? Eighteen by five. Metre per second இருந்தால் five five eighteen, kilometre per seconds இருந்தால் எயிட்டீன் பை ஃபைவ், ஒன்று நாலு டைமு. ஸோ மல்டிப்ளை பண்ணால் ஒன்று நாற்பது எட்டுனா முப்பத்தி ரெண்டு. ஸோ எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் ஹார். ஓகேவா? கிலோமீட்டர் பர் ஹார் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் ஹார் தான் ஆன்சரு. ஸோ ஆப்ஷன் டி. ஓகேவா? ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ வெரி இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ தடுமாறாதீங்க, வெரி சிம்பிள். ஓகேவா? Next one is okay. Next time என்ன பண்ணலாம்? ஸோ இந்த மாதிரி மாடல் சம்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் sums. ரைட்டா? சரி, ஓகே, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஒவ்வொன்றா கொண்டு போயிடலாம். ஓகே, ஸோ இப்போ முந்நூற்றி நாற்பது மீட்டர். சரி, ரைட்டு, மீட்டரில் கொடுத்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரயில் மணிக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் செகண்ட்ஸு வேகத்தில். அப்போ ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா அவன் கொடுத்துட்டான். என்னது? நாற்பத்தி அஞ்சு என்னது கிலோமீட்டர் பர் ஹார்னு கொடுத்துட்டான். ரைட்டா? ஸோ அப்படி கொடுத்தாவே நம்ம என்ன பண்ணோம்? இந்த மாதிரி மீட்டருக்கு மாற்றிக்கணும். ரைட்டா? மீட்டருக்குன்னா என்னது? நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு பதினெட்டு பை அஞ்சு. ஸோ அடித்தா ஒரு அஞ்சு அஞ்சு ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. ஸோ மல்டிப்ளை பண்ணால் தொண்ணூறு எட்டொம்பது எழுபத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ நூற்றி ஓகேவா? ஸோ கிலோமீட்டரில் தான் அவன் கொடுத்துருக்குறான். நம்ம மீட்டருக்கு பார்க்கும்போது அஞ்சு பை பதினெட்டு பண்ணணும். நான் பதினெட்டு பை அஞ்சு போட்டேன். ஸோ ராங். ஓகேவா? ஸோ அஞ்சு பை பதினெட்டு போட்டுக்கோங்க. ஓகேவா? அஞ்சு பை பதினெட்டு. ரைட்டா? ஸோ இப்போ இதை அடிக்கலாமா? ஸோ எப்படி அடிக்கலாம்? அஞ்சு பை பதினெட்டு மூணால் அடிங்க பார்க்கலாம். ஆறு மூணு பதினெட்டு, மீதி உங்கள் ஒரு மூணு மூணு, மீதி என்ன ஐ மூணு பாஞ்சு. மறுபடியும் மூணால் அடித்தா ரெண்டு மூணு ஆறு, இது ஐ மூணு பாஞ்சு. இது இது மல்டிப்ளை பண்ணால் ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு பை ரெண்டு. ரைட்டா? மீட்டர் பர் செகண்ட்ஸ் இருபத்தஞ்சி பை ரெண்டு மீட்டர் பர் செகண்ட்ஸ் நம்ம இப்போ கண்டுபிடிச்சாச்சு. ரைட்டா? இப்போ என்ன கொடுத்துருக்குறான் அப்படின்னா பாலத்தை கடக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஓகேவா? ஸோ நேரம் கேட்குறான். அப்போ நேரம் நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். நேரம் ஈக்குவல் டு ஓகேவா தொலைவு பை என்னது வேகம், தொலைவு பை வேகம். நம்மளுக்கு தொலைவு தெரியும், வேகம் தெரியும். சரி, சொல் தொலைவு எது சார் அப்படின்னா முந்நூற்றி நாற்பது மீட்டர் நீளமுள்ள ரயில், ரைட்டா? அதேமாதிரி நூற்றி அறுபது மீட்டர் நீளமுள்ள பாலம். ஓகேவா? இது ரெண்டும் சேர்ந்து தான் தொலைவு. ஸோ இது ரெண்டையும் நம்ம கூட்டிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? ஆன்சரு இந்த மாதிரி ரெண்டு நீளம் கொடுத்தாங்கன்னா ரெண்டு நீளத்தையும் என்ன பண்ணிக்கணும்? கூட்டிக்கணும். ஸோ ரயில் நீளம் ப்ளஸ் பாலம், புரியுதுங்களா? ஸோ இது ரெண்டையுமே என்ன பண்ணிக்கணும்? நம்ம கூட்டிக்கணும், டிவைடட் பை ஓகேவா? இது ரெண்டும் சேர்ந்தது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம். ஓகேவா? கடக்கிறதுக்கு ஆகும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் நீளம் டிவைடட் பை வேகம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதை போட்டோம்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ இப்போ ரெண்டையும் கூட்டிக்கோங்க. ரயில் நீளம் எவ்வளவு? முந்நூற்றி நாற்பது, அது நூற்றி நாற்பது நூற்றி அறுபது. அப்போ ரெண்டும் சேர்த்தா என்னது? நானூறு வருது. நானூறு டிவைடட் பை அதுக்கடுத்து என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? வேகம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ வேகம் வந்து பார்த்திங்கன்னா என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? இருபத்தஞ்சி பை ரெண்டு. ஓகேவா? இருபத்தஞ்சி பை ரெண்டு. இப்போ அதை மேலே கொண்டு போயிட்டீங்கன்னா நானூறு இன்ட்டு ரெண்டு டிவைடட் பை அஞ்சு. ஸோ அடிச்சிங்கன்னா எட்டு அஞ்சு நாற்பது எண்பது ஈக்குவல் டு எட்டு ரெண்டு பதினாறு நூற்றி அறுபது. ஓகேவா? என்னது? நூற்றி அறுபது. ஓகே, சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் கொஞ்சம் கரெக்டாக போடுங்க. ரயிலின் நீளம் எவ்வளவு? முந்நூற்றி நாற்பது மீட்டர். ஓகேவா? முந்நூற்றி நாற்பது ப்ளஸ் இப்போ பாலத்தின் நீளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது. ஓகேவா? கொஞ்சம் கரெக்டாக போட்டுக்கோங்க. டிவைடட் பை இப்போ அதனுடைய வேகம் என்னென்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், இருபத்தஞ்சி பை ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸோ இருபத்தஞ்சி பை ரெண்டு. ஓகேவா? ஸோ இப்போ இது ரெண்டையும் கூட்டினா ஐநூறு வருது. நான் நானூறுன்னு போட்டேன், சாரி. டிவைடட் பை இருபத்தஞ்சி பை ரெண்டு. இப்போ இந்த ரெண்டு மேலே போய் தலைகீழி பெருக்கலாயிரும். ஓகேவா? ஸோ ஐநூறு இன்ட்டு ரெண்டு டிவைடட் பை இருபத்தஞ்சாயிரம். ஸோ இதை அடிச்சு கொடுத்தா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது ஜீரோ. ஸோ ரெண்டு ரெண்டு நாற்பது, அவ்வளோதான். ஸோ நாற்பது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ நாற்பது செகண்ட்ஸு, ரைட்டா? ஸோ ஆப்ஷன் சி. ஓகேவா? So very simple. So ரெண்டு நீளம் கொடுத்தாங்கன்னா ரெண்டையும் கூட்டிக்கணும். ஸோ என்ன கேட்குறானோ அதை கீழே கொண்டு வந்துடணும். ஓகேவா? ஸோ இதுதான் நேரத்துக்கான ஃபார்முலா. ஓகேவா? The next one is okay. Next என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், முந்நூற்றி அறுபது மீட்டர் நீளமுள்ள ரயில். ஓகேவா? ஸோ மீட்டர் ஓகே. ஒரு கம்பத்தை முப்பத்தாறு செகண்ட்ஸில் என்னது கடக்குது எனில் ஆறுநூறு மீட்டர் நீளமுள்ள நடைமேடையை கடக்க எவ்வளோ நீளம்? ஓகேவா? ஸோ இங்கே ஒரு நீளம் கொடுத்துட்டான், இங்கே ஒரு நீளம் கொடுத்துட்டான். ஸோ ரெண்டு நீளம் கொடுத்துட்டாங்க. அதேமாதிரி நடக்கிறதுக்கு முப்பத்தாறு நொடிகளில் கடக்கிறது. ஓகேவா? முப்பத்தி ஆறு நொடிகளில் கடக்கிறது எனில் நேரம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். ஓகேவா? Speed equal to distance by time நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ டைம் தான் கேட்குறாங்க. So therefore time equal to என்னது? இது அப்படியே டிஸ்டன்ஸ் பை செகண்ட்ஸு. ஓகேவா? ஸோ அந்த ஃபார்முலா நம்ம என்ன பண்ணிக்கலாம்? யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ யூஸ் பண்ணால் என்னது? Time equal to so time equal to என்னது? டிஸ்டன்ஸு, தொலைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? ஓகேவா? முதல்ல நம்ம இதனுடைய ஸ்பீடு நம்ம இதுலேருந்து ஸ்பீடு முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா?
இதுலேருந்து நம்ம ஸ்பீடு முதல்ல நம்ம கண்டுபிடிக்கலாம். Speed is equal to distance. ரயிலுக்கும் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா, அது வந்து நம்ம அடுத்தது தான் எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஸ்பீடு எதிலேருந்து கிடைக்கணும், ரயில் நீளத்துக்கும் அந்த கிராஸ் பண்ணுற செகண்ட்ஸுக்கும் இடையே உள்ள அந்த தொலைவை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். Speed is equal to distance எவ்வளோ, முந்நூற்றி அறுபது டிவைடட் பை அதனுடைய எவ்வளோ நேரத்தில் கிடக்குது, முப்பத்தாறு செகண்ட்ஸில். அப்போ அடிச்சு கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும், பத்து. ஓகேவா? ஸோ பத்து செகண்ட்ஸில் என்ன பண்ணுது, இது கடந்துடுது. ஓகேவா? ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு. ரைட்டா? இப்போ நம்ம அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும், ஆறுநூறு மீட்டர் நீளமுள்ள நடைமேடையை கடக்க எவ்வளோ நேரம் ஆகும் எனில். ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு நல்லாவே தெரியும், நேரம் சொல்லி கேட்டுருக்காங்க. ஸோ நேரத்துக்கு இந்த ஃபார்முலா நம்ம என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். Distance by speed. Speed நம்ம இங்கே என்ன பண்ணோம், பத்துன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது என்னது, ரெண்டு நீளம் கொடுத்தா ரெண்டு நீளத்தையும் நம்ம கூட்டிக்கணும். ரைட்டா? வேறு ஒன்றுமே கிடையாது, வெரி சிம்பிள். ரெண்டு நீளம் என்னது, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபது ப்ளஸ் ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு. ரைட்டா? டிவைடட் பை கீழே என்னது ஸ்பீடு. ஸ்பீடு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம், பத்துன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் கூட்டினா என்னது, தொள்ளாயிரத்தி அறுபது டிவைடட் பை பத்து. ஸோ அடிச்சு கொடுத்தா என்னது, தொண்ணூற்றி ஆறு செகண்ட்ஸு. ஓகேவா? ஸோ தொண்ணூத்தாறு செகண்ட்ஸில் என்ன போயிடும், இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாட்ஃபார்த்தையும் என்ன பண்ணிடும், கடந்து போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த ஆன்சர். ஓகேவா? ஸோ தொண்ணூத்தாறு செகண்ட்ஸ் அப்படிங்கிறது தான் ஆன்சரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பியில் இருக்குது. ஓகேவா? ஸோ வெரி சிம்பிள். ரெண்டு நீளம் கொடுத்தா ரெண்டு நீளத்தையும் என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கணும், டிவைட் பை அந்த ஸ்பீடு கண்டுபிடிக்க தெரியணும். ஓகேவா? அந்த ஸ்பீடை கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகேவா? ரெண்டும் மீட்டரில் சின்னதில் கொடுத்துருக்கிறதுனால நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். இது இன்கேஸ் கிலோமீட்டரில் கொடுத்தாங்கன்னா இதை நான் என்ன பண்ணுறேன், ஃபைவ் பை எயிட்டினால் மல்டிப்ளை பண்ணி அப்புறம் தான் நான் என்ன பண்ணுறேன், ஸ்பீடு எடுத்துருப்பேன். ஓகேவா? Next one is okay. So இந்த சம்மெலாம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம்மு, ஒன்றுமே கிடையாது, நல்லா பார்த்துக்கோங்க. இது வரலும் போட்ட சம் மாதிரியே தான். எட்நூறு மீட்டர் நீளமுள்ள ரயில். ஸோ ரயிலின் நீளம் வந்து பார்த்திங்கன்னா எட்நூறு மீட்டர், மணிக்கு எழுபது எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. ஸோ வேகம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்னு சொல்லிட்டான். ஸோ அதை வந்து நம்ம மீட்டர் பர் செகண்டில் மாற்றணும். ஓகேவா? ஸோ அப்போ ஸ்பீடு ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்னா அதை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பை பதினெட்டால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆயிரும், மீட்டர் பர் செகண்ட்ஸில் கிடச்சிரும். ரைட்டா? ஸோ இதை எப்படி எழுதலாம், ஒம்பது ரெண்டு பதினெட்டு. ஸோ இதை அடிச்சின்னா மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று ஆறு ரெண்டு பன்னெண்டு. ரைட்டா? ஸோ இதை அடித்தா ஒரு ஒம்பது ஒம்பது நாலு ஒம்பது ஆறு. ஓகேவா? ஸோ அடித்தா நாலஞ்சு இருபது. ஓகேவா? ஸோ அப்போ எஸ் ஈக்குவல் டு எவ்வளவு, இருபதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ இருபதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. அது ஒரு இருபது வேகத்தில் செல்கிறது. அது ஒரு குகையை ஒரு நிமிடத்தில் கடந்து சென்றால் குகையின் நீளம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ குகையின் நீளம் நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? குகையின் நீளம் நல்லா நல்லா பார்த்துக்குவோம். குகையின் நீளம் நம்மளுக்கு தெரியாது, அதனால் அதை எக்ஸ்ன்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ அவன் என்ன கேட்குறான், எனில் குகையின் நீளம். ஓகேவா? ஸோ தொலைவு தான் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறான். நல்லாவே நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? என்னது அந்த ஃபார்முலா. இப்போ நம்மளுக்கு என்னது ஸ்பீடும் நம்மளுக்கு தெரியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் ஈக்குவல் டைம் ஃபார்முலா போட்டுக்கோங்க. டைம் ஃபார்முலா என்னது, நீளம் பை என்னது வேகம், நீளம் பை வேகம், அதாவது டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு. அதான் முன்ன போட்டோம்ல அதே ஃபார்முலா தான். ஓகேவா? இப்போ நீளம் எத்தனை கொடுத்துருக்காங்க? இங்கே ஒரு நீளம் கொடுத்துருக்காங்க, இங்கே குகையின் நீளம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போ ரயிலின் நீளம் என்னது? ரயிலின் நீளம் ப்ளஸ் குகையோட நீளம் ரெண்டையும் கூட்டணும். எத்தனை நீளம் கொடுத்துருக்காங்க அத்தனையும் கூட்டணும் தானே, டிவைட் பை அந்த வேகம். அந்த வேகம் என்னென்னு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறீங்க, இருபதுன்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம், அவ்வளோதான். ரைட்டா? இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா அது ஒரு குகையை கடக்கிறதுக்கு அறு ஒரு நிமிடம், ஒரு நிமிடம்னா என்னது அது ஓகேவா? ஒரு நிமிடம் ஈக்குவல் டு என்னது அறுபது செகண்ட்ஸு. ஸோ அந்த அறுபது செகண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்தை வச்சுட்டு ஒன்று வச்சுட்டு நம்ம எந்த சமமுமே போட முடியாது. அப்போ இந்த டைம் இந்த இடத்துல என்ன பண்ணிக்கணும், நம்ம ஒரு நிமிடம் அதாவது அறுபது செகண்ட்ஸ் எடுத்துகிட்டு போடணும். அப்போ அறுபது ஈக்குவல் டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரயிலின் நீளம் எவ்வளவு, எட்நூறு. ஓகேவா? அந்த எட்நூறு அப்படியே போட்டுக்கலாம். ப்ளஸ் அதுக்கடுத்து பாருங்கள் குகையின் நீளம் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது, அதனால் அப்படியே எக்ஸ்னு வச்சுக்கலாம். டிவைடட் பை அதுக்கடுத்து என்னது ஸ்பீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது. ஸோ அதை அப்படியே இங்கே போட்டுக்கோங்க. இப்போ கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இந்த இருபது தானே கொண்டு போனால் என்ன ரெண்டு மூணு ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ ரெண்டு சேர்த்துனா ஆயிரத்தி இரநூறு ஆயிடுச்சு. இங்கே எட்நூறு ப்ளஸ் எக்ஸு. ஸோ எக்ஸு தான் வந்து பார்த்திங்கன்னா குகையின் நீளம். எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த ப்ளஸ் எட்நூறு அதானே போச்சுன்னா என்ன ஆயிரும், மைனஸ் எட்நூறு ஆயிரும். ஸோ ஆயிரத்தி இரநூறுல எட்நூறு போச்சுன்னா நானூறு, அவ்வளோதான். ஸோ இந்த நானூறு தான் என்னது இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ நானூறு மீட்டர் எங்கே இருக்குது, ஆப்ஷன் டியில் இருக்குது. ஓகேவா? ஒன்றுமே கிடையாது, இவ்வளோ நேரம் போட்டு வந்துருந்த சம்ஸ் தான். ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரயிலின் நீளம் டிவைட் பை ஸ்பீடு தான் டைமு. ஓகேவா? டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் அவனே கொடுத்துட்டான். ஆனால் ஒரு நிமிஷம் எடுத்துகிட்டு நம்ம ஆன்சர் போட்டால் வராது, செகண்ட்ஸில் எடுத்து போட்டால் தான் ஆன்சர் வரும். அதனால் செகண்ட்ஸில் போட்டுக்கோங்க. ரயிலின் நீளம் நம்மளுக்கு தெரியும், குகையின் நீளம் நம்மளுக்கு தெரியாது, ஸோ ஸ்பீடு நம்மளுக்கு தெரியும். இதை மட்டும் இந்தாண்ட வச்சுட்டு மீதி எல்லாம் இந்தாண்ட கொண்டு போனீங்கன்னா சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட்டு நல்லா பாருங்கள். ஓகேவா? அதுக்கடுத்து என்னுடைய செகண்ட் பார்ட்டு நான் போடுறேன். ஓகே, ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி போடுறேன். Okay, thank you friends.